Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்ல போகிற இந்த வாக்கியங்கள் உங்கள் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது வெளிப்படையாகவோ இல்லை மனசுக்குள்ளாரையோ நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களோட ஆசைகளை நிறைவேற்ற போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்துருச்சு, உங்களோட ஆசைகளை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அது என்ன வார்த்தைகள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக 30 days visualisation work shop நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான். ஒரு 4 or 5 members மட்டும்தான் இந்த ஒரு கோர்ஸ் கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் டெய்லியுமே நம்ம ஃபோன் கால் மூலமாக உங்களை விசுவலைஸ் பண்ண வைப்பேன். ஸோ அது மூலமாக உங்களுக்கான விஷஸ் நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு பேசணும். நம்ம பேசினா தான் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியும். அந்த திங்கிங் மூலமாக தான் நமக்கு பாசிட்டிவான ஃபீலிங்ஸ் வரும் அப்படின்னு தெரியும். ஸோ எப்பவுமே பேசிக், நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான். ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தி இருக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம நிறையா பேசிகிட்டு இருப்போம். அதாவது வெளியில் பேசுகிறது மட்டும் வார்த்தைகள் கிடையாது, நீங்கள் மனதில் நினைக்கிறது கூட வார்த்தைகள் தான். அதாவது வெளியில் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிட்டு உள்ளே வந்து நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தைகள் பேசுகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி நம்ம சம்டைம்ஸ் வந்து வெளியில் பாசிட்டிவாக பேச முடியாது, அது ஓகே. பட் ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து நம்மளோட கேரக்டரை காட்டி கொடுத்துரும், நம்ம என்ன எனர்ஜியில் இருக்கோம் அப்படிங்கிறது காட்டிடும். ஸோ வார்த்தைகளுக்கு தான் இங்கே சக்தி அதிகம். ஸோ நம்ம வார்த்தைகளை கரெக்டாக யூஸ் பண்ணும்போது நமக்கான கோல்ஸ் வந்து ஈஸியாக அடைய முடியும் அப்படின்னு தெரியும். இதே வந்து நீங்கள் க்ரோ ஆயிட்டீங்க, யூனிவர்ஸ் வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் நேற்றை விட இன்னைக்கு அதிகமாக க்ரோ ஆயிருக்கீங்க, அதாவது பாசிட்டிவிட்டி லெவல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது, உங்களோட கோலை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கும்போது நிறைய மாற்றங்கள் உங்ககிட்ட தெரியும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்ம என்ன எனர்ஜியில் இருக்குங்கிறத காட்டும். நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன் அப்படிப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களே அறியாமல் நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் நெகட்டிவாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகளே உங்கள் வாயில வராது. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் பேசுகிற வார்த்தைகளே வந்து நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்கிறத காட்டிடும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிரும், சக்ஸஸ் கிடச்சிருச்சு, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் திரும்ப திரும்ப அதையே சொன்னேன் அப்படின்னா நீங்கள் அதை தான் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் கான்சியஸ் மைண்ட் அதை தான் கேட்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் ஆழமாக பதியறதுனால சீக்கிரமாக உங்களுக்கான விஷஸ் நடக்கும்னு சொல்லுவேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகள் உங்கள் மனதளவுலையோ இல்லை வெளிப்படையான வார்த்தைகளாகவோ உங்களுக்கு லைஃப்பில் வருது, அதை வந்து நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய விஷஸ், அதாவது உங்களோட ஆசைகளை வந்து யூனிவர்ஸ் நிறைவேற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா வார்த்தைகள் தான் ஒருத்தருடைய எனர்ஜி அண்ட் கேரக்டரை காட்டும். நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது தகாத வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாதுன்னு அவர் அதனால தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா வார்த்தைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஒரு வார்த்தையை வச்சு நம்ம ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்தவும் முடியும், தேவையில்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்தவும் முடியும். ஸோ அதனால தான் எப்பவுமே தேவையான வார்த்தைகளை அதிகமாக பேசுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகள் தான் நீங்கள் எவ்வளோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கீங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருக்கீங்க, உங்களுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத காட்டும். சில பேர்லாம் ஹை லெவலில் நம்ம பண்ணிடலாம், சாதிச்சிடலாம்னு எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கிறவங்கள தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். உங்களோட ஹாப்பினஸே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வார்த்தைகள் தான் தீர்மானிக்கும். ஸோ அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க, க்ரோ ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து எல்லா சிறப்பான விஷயங்களுக்கும் எனக்குள்ள தகுதிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுற வார்த்தைகள். அதாவது I am capable of achieving greatness. Greatness அப்படிங்கிறது சிறப்பான நிலையை அடையிறது. எனக்கு வந்து சிறப்பான நிலையை அடையறதுக்கு அனைத்து தகுதிகளுமே இருக்குது அப்படின்னு நம்புறது. அதாவது ஒரு கோலை அடையறதுக்கு தகுதி நமக்கு இருக்குன்னு நம்ம நம்பும்போது தான் அந்த கோலையே நம்ம அடைய முடியும். அதே மாதிரி தான் ஒரு IAS officer ஆகணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு தகுதி இருக்குன்னு நம்ம நம்பினா தான் நம்ம போடுற எஃபர்ட் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட கோலை நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. எனக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸ் நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க, இல்லை மனதளவில் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட விஷஸ் வந்து சீக்கிரமாகவே நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சந்தோஷத்துக்கும் சக்ஸஸுக்கும் தகுதியானவன் அப்படின்னு அர்த்தம். I deserve success and happiness அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சக்ஸஸ் வந்து நமக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதான் சொல்லுவாங்க இல்லையா, I deserve better அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். அந்த வேர்டு தான். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் தகுதியானவன் தான், எனக்கு சக்ஸஸும் ஹாப்பினஸும் எனக்கு கிடைக்குது அப்படின்னு நம்புறது தான் வந்து சக்ஸஸ்க்கான முதல் படி. ஃபஸ்ட்டு சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும்னு நினச்சோம்னா தானே அதுக்கான கரெக்டான வழிகளில் வந்து நம்ம போவோம், கரெக்டான எஃபோர்ட் போடுவோம். ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சக்ஸஸுக்கும் ஹாப்பினஸுக்கும் நான் தகுதியானவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு வேர்ட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சக்ஸஸை நீங்கள் ஈஸியாக அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவது வார்த்தை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிற வார்த்தை, நான் வந்து என்னோடய சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே என்னோடய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன் அப்படிங்கிற வார்த்தை தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பேன், ஒரு சேலஞ்ச் வருதுன்னா அந்த சேலஞ்சை தாண்டி வரும்போது அதுக்கான ரிவார்டும் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான ஹாப்பினஸும் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த சேலஞ்சை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அடுத்த நிலைமைக்கு உங்களை உயர்த்த போகிறதே அந்த சேலஞ்சு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 லட்ச ரூபாயை நீங்கள் இமீடியட்டாக அட்ராக்ட் பண்ணியே ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். அப்போ அந்த சேலஞ்சு தான் உங்களை 5 லட்ச ரூபாயை அட்ராக்ட் பண்ண வச்சிருக்கு. அப்போ அது உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தானே. இந்த மாதிரி உங்களோட சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே லவ் பண்ணுங்கள், அதை ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வருது, ஓகே இது எல்லாமே எனக்கான சேலஞ்ச் கிடையாது, இது எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இதை தாண்டி வரும்போது நான் மிகப்பெரிய உயரத்தில் இருப்பேன், இதை தாண்டி வரும்போது எனக்கு டபுள் ட்ரிபிள் ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கும்னு நீங்கள் நம்புறீங்க, அந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க, உங்களோட சக்ஸஸை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது. அதாவது I am proud of my achievements. அதாவது அது பெருசாக இருக்கோ சிறுசாக இருக்கோ. இப்போ வந்து நான் நல்லா சமைக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் வருதுன்னு வைங்களேன். வா, இன்னைக்கு நான் சூப்பராக சமைச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு என்ன நானே பாராட்டினா தான் மற்றவங்க பாராட்டுறதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். கரெக்டாக? அந்த மாதிரி சின்னதோ பெருசோ நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸை நம்ம அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிப்போம். நான் இன்னைக்கு சூப்பராக பண்ணியிருக்கேன், நான் இன்னைக்கு சூப்பராக வீடு க்ளீன் பண்ணேன், நான் இன்னைக்கு வந்து சூப்பராக ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்தேன், இந்த மாதிரிலாம் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சின்னதோ பெருசோ அந்த சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ண தெரியுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கான செல்ஃப் லவ் இருக்கிறதுனால தான் அதை அச்சீவ்மெண்ட்டாகவே பார்க்குறாங்க. அதாவது சக்ஸஸில் வந்து சின்னது பெருசுங்கிறதெல்லாம் கிடையாது, நம்ம பார்க்குற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஸோ அது சின்னதாகவும் இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணுற வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கான செல்ஃப் லவ் அதிகமாக இருக்குது, நமக்கான விஷஸ் சீக்கிரமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம், இதை வந்து நான் இப்போ ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்ஸ், அதாவது 2 ஒர்க் ஷாப் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த 2 ஒர்க் ஷாப்லையுமே நான் யூஸ் பண்ணுற வார்த்தை அதாவது வந்து I am constantly growing அப்படிங்கிற வார்த்தை. ஏன்னா நம்ம எப்பவுமே க்ரோ ஆகிட்டோம், எனக்கான வாழ்க்கையில் எல்லாமே செட்டில் ஆகிடுச்சுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா இங்கே கற்றுக்கிறதுக்கு நிறைய ஞானம் இருக்குது. நிறைய ஞானம் இருக்கும்போது நம்ம வந்து கற்றுக்கிட்டே தான் இருப்போம், அங்கே க்ரோ ஆகிட்டே தான் இருப்போம். So I am constantly growing அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து உங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க, உங்களோட ஆசைகள் அங்கே நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். நிறைய நிறைய உயரத்துக்கு நம்ம போயிட்டே இருக்க போகிறோம்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வரும். நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன், I am always growing, I am always ஹீலிங்னு சொல்லுங்கள், அதை சேன் பண்ணிக்கிட்டே இருங்கிற வேர்டை வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே ஹீலிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்லெஸ் ப்ராசஸ், க்ரோயிங் அப்படிங்கிறதும் என்லெஸ் ப்ராசஸ். நீங்கள் க்ரோ ஆகிட்டே தான் இருப்பீங்க. இப்போ வந்து 10 லட்சம் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே 10 லட்சம் கிடச்சிருச்சு, நம்ம சந்தோஷமாக வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லாம்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அந்த 10 லட்சத்தை எப்படி பெருக்கலாம், அது மூலமாக எத்தனை பேத்துக்கு நல்லது பண்ணலான்னு தான் நம்ம யோசிப்போம். அது மாதிரி இங்கே வந்து நம்ம வாழ்நாள் முழுக்க கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால் நம்ம க்ரோயிங் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூனிவர்ஸோட செல்ல குழந்தைகள் ஆயிட்டீங்க, யூனிவர்ஸோட நாலேஜ் அடையிறதுக்கு தகுதி ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். யூனிவர்ஸ் வந்து உங்களோட ஆசைகளை நிறைவேற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரொம்ப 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 முக்கியமான வாக்கியம். அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு தான் என்னோட ஓன் ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ணுற பவர் இருக்குது, I have the power to create my own future அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிரபஞ்சத்தோட குழந்தை ஆயிட்டீங்கன்னே அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய தாட்ஸ் தான் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்குது. அப்போ அந்த தாட்ஸுங்கிறது எங்கேருந்து வருது? நமக்குள்ளேருந்து வருது. அப்போ நம்ம தான் நமக்கான மாஸ்டர். அப்போ எல்லா பவரும் எனக்குள்ளே தான் இருக்குது, என்னோட ஃப்யூச்சரை நான் தான் க்ரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிற வார்த்தைகள் வரும்போது நீங்கள் யாரை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க, எந்த சுச்சுவேஷனை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. அப்போ யாரை பற்றியுமே கவலைப்படாமல் உங்கள் மேலே மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் வந்துரும்ல. அப்போது I have the power to create my own future அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக உங்களோட விஷஸ் வந்து அங்கே நடக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் என்னோட வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையுமே உடச்செறிஞ்சு முன்னேறி வர முடியும் அப்படிங்கிற வார்த்தைகள் தான். அதாவது என்னால் முடியும், எது வந்தாலும் என்னால் தாண்டி வர முடியும். அந்த முடியுங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கிறவங்கனால தான் சொல்ல முடியும். லைஃப்பில் வந்து சேலஞ்சஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்க சொன்னோம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்குற மைண்ட் செட்டே வந்து அந்த சேலஞ்சஸை நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு நம்பும்போது மட்டும்தான் நமக்கு அந்த நம்பிக்கையே வரும். ஸோ என்னோட வாழ்க்கையில் நடக்கிற சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே என்னால் ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வர முடியும்னு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸோட நம்பிக்கையினால தான் வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணுறீங்க. யூனிவர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை தான். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான வார்த்தை, இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வார்த்தை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உண்மையான அன்புக்கும் உண்மையான மரியாதைக்கும் தகுதியானவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். அதாவது I am worthy of love and respect. அதாவது உண்மையாலுமே எல்லாருமே இங்கே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஒரு உண்மையான லவ் தான். அது மட்டும் இல்லாமல் சுயமரியாதை தான். அதாவது எந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், நம்மளோட தகுதி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ உயர்ந்த ஒரு மரியாதையை நமக்கு நம்மளே கொடுக்கறது, அதாவது அடுத்தவங்களை இறக்கிறது கிடையாது, நம்மளை நம்மளே மரியாதையாக நடத்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி உண்மையாலுமே நம்ம மரியாதைக்கு தகுதியானவங்க, ஒரு உண்மையான அன்புக்கு தகுதியானவங்கன்னு நம்ம நம்புறது. அப்போ தான் வந்து கரெக்டான இடத்துல நம்ம அன்பை கொடுப்போம், கரெக்டான இடத்துல நம்ம வந்து மரியாதையோடு இருப்போம். நம்மளை யாராவது மரியாதையாக நடத்தலைன்னா நம்ம அந்த இடத்துல இக்னோர் பண்ணிடுவோம். ஸோ அப்போ நம்மளை வந்து சரியான மக்கள் கூட நம்மளை வந்து வச்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப்பில் நல்லது மட்டும்தானே நடக்கும். இப்போ பாசிட்டிவாக இருக்கிறவங்க அடுத்தவங்க யாரையுமே இறக்கி பேச மாட்டாங்க, அடுத்தவங்களை வந்து மரியாதையாக இல்லாமல் நடத்த மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கரெக்டான மக்கள் கூட சேருவோம், கரெக்டான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற வார்த்தை நான் உண்மையான அன்புக்கும் மரியாதைக்கும் தகுதியானவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து உங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் சொல்ல போகிறது தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப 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 முக்கியமான வார்த்தைகள். அதாவது வந்து என்னோட முடிவுகளை வந்து நான் முழுசாக நம்புகிறேன், நான் எடுக்கிற டெசிஷன் வந்து 100% கரெக்ட் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறது எப்போ வரும்னா நம்ம இன்ட்யூஷன் மேலே நமக்கு நம்பிக்கை வரும்போது மட்டும்தான். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், அது அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம இன்ட்யூஷன்ஸ் தான் வந்து கரெக்டாக வழி நடத்தும். அந்த ஒரு தைரியம் எப்போ வரும் அப்படின்னா என்னோட முடிவுகள் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற வார்த்தைகள் வரும்போது தான் வரும். அப்போ என்னோட முடிவுகள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், நான் கரெக்டான டெசிஷன் தான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வரும்போது, இல்லை உங்களுக்கு இன்ட்யூஷனாக தோணும் போது, இல்லை உங்களோட மனதில் தோணும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து உங்கள் ஆசைகளை சீக்கிரமாக நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட விடாமுயற்சியின் மூலமாக என்னோட கோலை நான் அடைய போகிறேன் அப்படிங்கிறது தான். அதாவது அந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது தான் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் வந்து விவேகானந்தர் சொல்லுவார், 7 முறை விழுந்தாலும் 8வது முறையாக நீ எழுந்து உன்னோட முயற்சியை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். நம்ம போடுற ஒவ்வொரு எஃபர்ட்டும் நமக்கு அங்கே பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதி. அது வந்து அந்த விடாமுயற்சியை நம்புறது, நான் வந்து என்னோட விடாமுயற்சியை நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸ் உங்களுக்கு வருது. அந்த விடாமுயற்சியின் மூலமாக நான் மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நம்பும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் வந்து உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு பெர்மனன்ட் சக்ஸஸ் அங்கே கிடைக்கும். அதாவது இம்மீடியட்டாக கிடைக்கிற சக்ஸஸ் வந்து உங்களுக்கு அப்போது ஒரு பலன் மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணி அதில் நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் வெற்றி அடையும் போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லதாக மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். அதனால தான் நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன், பெர்மனன்ட் ஹாப்பினஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பெர்மனன்ட் சக்ஸஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி விடாமுயற்சியின் மூலமாக கிடைக்கிற வெற்றிகளை நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்கிறீங்க, அதை நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தில் இருப்பீங்க.
கண்டிப்பாக நிறைய சக்ஸஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. பாசிட்டிவான விஷயங்களை வந்து நம்ப ஆரம்பிங்க. ஏன்னா வார்த்தைகள் தான் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மனம் உங்களை விரும்ப ஆரம்பிக்கும். அந்த ஆழ்மனம் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம டெய்லியுமே பேசுவோம். நல்ல வார்த்தைகளை தேடி தேடி பேசுவோம். கண்டிப்பாக யூனிவர்ஸ் நம்ம கூட இருந்து நமக்கான நல்லது பண்ணுறாங்க. எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.